கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன தெரியுமா? நீ பலிபீடத்துக்கு வா, ஏறு, துதி, ஆராதி, மகிமைப்படுத்து, உயர்த்து, இன்னும் மேல வா, அதுல எல்லாம் எனக்கு சந்தோஷம். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா உனக்குள்ள இருக்கிற வாசனை என்ன? நீ என்ன வாசனை வீச போற? உனக்குள்ள இருந்த அந்த கந்தர்வ பிசின்களின் வாசனை வருதா? இல்லைன்னா என்ன வாசனை உனக்குள்ள இருந்து வீசுகிறது? ஏன் தெரியுமா? உன் கூட ஒரு காற்று வீசுது. இந்த காத்தோடைய பிரச்சனை என்ன? இந்த காத்து உனக்குள்ள இருக்கிற வாசனை தான் வெளியே கொண்டு வந்து கொடுக்கும். நீ பணத்தாசை பிடிக்கிறவனா இருந்தால் உன்னுடைய மெசேஜ்ல பணத்தை பத்தின அதிகமாய் பேசுவாய். உண்மை. நீ பொருளாசை உடையவனா இருந்தால் உன்னுடைய மெசேஜ்ல பொருளாசை குறித்து அதிகமாய் பேசுவாய். நீ பரலோகத்தின் ஆசை உடையவனாய் இருந்தால் உன் மெசேஜ்ல அதிகமாய் பரலோகத்தை குறித்து பேசுவாய். நீ யார் என்பதை உன் வாயின் வார்த்தை காட்டி கொடுத்து விடும். வசனம் சொல்லுது, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். இப்பவும் சொல்றேன், உள்ளுக்குள்ள பணத்தாசையை வச்சுக்கிட்டு வெளியே உன்னால அதை மறைச்சு பேசவே முடியாது. எங்கேயாவது ஒரு இடத்துல அது வெளிப்பட்டுடும், நேரடியாகவோ மறைமுகமாகவோ வரும். நான் எப்பவும் சொல்வேன், நாம நம்ம சுத்தி இருக்கிற ஒரு ஐம்பது பேரை பாக்குறோமா, நூறு பேரை பாக்குறோமா, ஆயிரம் பேரை பாக்குறோமா? ஆண்டவர் ஆறாயிரம் வருஷமா ஜனங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அவர் ஆதாம்ல இருந்து ஒரு ஒரு பயலையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. The best நல்லவனையும் பார்த்துட்டாரு மோசே மாதிரி. The best நல்ல ஊழியக்காரன் யாரை பார்த்துட்டாரு? பவுலையும் பார்த்துட்டாரு. அவர் இந்த பக்கம் சீமேயையும் பார்த்துட்டாரு, இந்த பக்கம் யூதாசையும் பார்த்துட்டாரு, தி பெஸ்டையும் பார்த்துட்டாரு, ஒஸ்டையும் பார்த்துட்டாரு. நீங்க புதுசா அவர்கிட்ட போய் டிராமா போடாதீங்க. அப்ப நம்முடைய சாட்சியை பரலோகம் பார்க்கிறது இல்லையா? நமக்குள்ள இருக்கிறது வெளிப்படும். அப்ப நமக்குள் என்ன இருக்கிறது என்பது தேவனுக்கு நல்லா தெரியும். இருதயத்தில் எது நிறைவுதோ அதான் உன் பேஷன், அதான் உன் வார்த்தை, அதான் உன் செய்தி, அதான் உன் ஊழியம். நீங்க சொல்லாவிட்டாலும் அது காட்டி கொடுத்துரும். சொல்லாவிட்டாலும் என்ன செஞ்சிடும்? அது காட்டி கொடுத்துரும். எது உனக்குள் அதிகமாய் நிறைந்திருக்கிறதோ அது அதிகமாய் வெளிப்படும்.